காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் வட்டத்தில் அமைந்துள்ள ஊர் சோமங்கலம். பல வரலாற்று சிறப்புகளை தன்னுள்ளே வைத்துள்ள இந்த திருத்தலத்தில் ஸ்ரீதேவி பூதேவி சமேத சுந்தரராஜ பெருமாள் கோயில் இருக்கிறது. இங்கு அருள்பாலிக்கும் சுந்தரராஜ பெருமாள் சௌந்தரராஜர், சுந்தர வரதராஜர் என்ற பெயர்களிலும் அழைக்கப்படுகிறார். இவ்வாலயத்தில் ஏராளமான கல்வெட்டுக்கள் காணப்படுகின்றன. கிபி ஆயிரத்தி எழுபத்தி மூன்றாம் ஆண்டில் ஆட்சி செய்த முதலாம் குலோத்துங்க சோழனின் காலத்தில் இவ்வாலய பெருமாள் சித்திரக்கூடத்து ஆழ்வார் என்ற திருநாமத்துடன் அருள்பாலித்து வந்துள்ளார். ராஜகோபுரமின்றி முகப்பு வாசலுடன் அமைந்துள்ள இவ்வாலயம் இதன் உள்ளே நுழைந்தால் இடது புறத்தில் சக்கரத்தாழ்வார் சன்னதியும் வெளிசுற்று பிரகாரத்தில் தாயார் சன்னதியும் ஆஞ்சநேயர் சன்னதியும் அமைந்துள்ளன. சுந்தரராஜ பெருமாள் திருக்கோவில் கருவறை அத்த மண்டபம் மற்றும் மகா மண்டபம் என்ற அமைப்போடு திகழ்கிறது. முன் மண்டபம் சற்று வித்தியாசமாக கேரள பாணியில் மரத்தால் உத்திரம் அமைக்கப்பட்டு ஓடுகள் வேயப்பட்டு காட்சியளிக்கிறது. பலிபீடம், விளக்குத்தூண் மற்றும் கருடாழ்வார் சன்னதி ஆகியவையும் இங்கே உள்ளன. கருவறையில் இத்தல பெருமாள் சுந்தரராஜர் நான்கு கரங்களுடன் நின்ற கோலத்தில் அருள்பாலிக்கின்றார். இரண்டு கரங்களில் சங்கு சக்கரம் ஏந்தியும் மற்ற இரண்டு கரங்களில் அபயவரத ஹஸ்த முத்திரை காட்டியும் வீற்றிருக்கிறார். வெள்ளிக்கவசத்தை அணிந்து சாலக்கிராம மாலையை சூட்டி புஷ்ப அலங்காரத்துடன் கிழக்கு திசை நோக்கி அருளும் இந்த பெருமாளை ஒரு முறை கண்டால் அங்கிருந்து அகல மனம் வராது. இதனாலேயே இவரை சுந்தரராஜர் என்று அழைக்கிறார்கள். சுந்தரம் என்பதற்கு அழகு என்று பொருள். பேருக்கேற்றாற் போல சுந்தர ரூபனாக காட்சி தந்து அருள்பவர் இத்தலத்து இறைவன். கருவறையில் சுந்தரராஜ பெருமாளுடன் கண்ணபிரான், ஆஞ்சநேயர், விஸ்வக்சேனர், சக்கரத்தாழ்வார் ஆகியோரின் செப்பு திருமேனிகளும் உள்ளன. இத்தலத்து உற்சவமூர்த்தியின் திருநாமமும் ஸ்ரீதேவி பூதேவி உடனாய சுந்தரராஜ பெருமாள் என்பதுதான். இவ்வாலய அத்த மண்டபத்தின் ஒரு பகுதியில் விஸ்வக்சேனர், ராமானுஜர், ஸ்ரீமத் நிகமாந்த மகாதேசிகன், ஆண்டாள் ஆகியோர் சிலை வடிவில் அமைந்து அருள்பாலிக்கின்றனர். ஆண்டாளுக்கு இத்தலத்தில் தனி சன்னதி இல்லை. அவர் இங்கிருந்தே அருள்கிறார். தாயார் சௌந்தரவல்லி என்ற திருநாமம் தாங்கி அருள்கிறார். இத்திருக்கோவிலில் ஒரு தனி சன்னதியில் கிழக்கு திசை நோக்கிய திருமுக மண்டபத்தில் நான்கு கரங்களை கொண்ட நாயகியாக எழுந்தருளி அருள்பாலிக்கிறார். மேலிரு கரங்களில் தாமரை மலர்களை ஏந்தியும் மற்ற இரு திருக்கரங்களை அபயவரத ஹஸ்த நிலையில் வைத்தும் அழகாக காட்சி தருகிறார். அருகிலேயே தாயாரின் உற்சவ திருமேனி காட்சி தருகிறது. இத்தலத்து தாயார் ஒரு வரப்பிரசாதி. செவ்வாய் தோஷம் மற்றும் சர்ப்ப தோஷத்தினால் ஏற்படும் திருமண தடைகளை நீக்கி அருள்பவராக இந்த தாயார் திகழ்கிறார். மேற்கண்ட தோஷம் இருப்பவர்கள் செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் இத்தலத்திற்கு வந்து தாயாரை வணங்கி குங்கும அர்ச்சனை செய்து நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு வந்தால் தோஷங்கள் நீங்கி அனைத்து தடைகளும் அகலும், திருமண வரம் கிடைக்கும். இவ்வாலயத்தில் நரசிம்மருக்கும் சக்கரத்தாழ்வாருக்கும் தனித்தனி சந்நிதிகள் அமைந்துள்ளன. உடல் நலம் மேம்படவும் நீண்ட ஆயுளை பெறவும் மன அமைதி பெறவும் சக்கரத்தாழ்வாரை வழிபடுவதால் சிறப்பான பலன்கள் கிடைக்கப்பெறும். ஆஞ்சநேயர் இத்தலத்தில் அஞ்சலி அஸ்தராக பெருமாளை நோக்கி வணங்கிய வண்ணம் ஒரு சிறிய சன்னதியில் எழுந்தருளியுள்ளார். அனுமனுக்கு மட்டை தேங்காய் வழிபாடு இத்தலத்தில் பிரசித்தி பெற்றது. மட்டை தேங்காயை சமர்ப்பித்து அனுமனை மனதார வேண்டினால் நாற்பத்தி எட்டு நாட்களில் நினைத்தது நிறைவேறும் என்பது ஐதீகம். கடன் தொல்லையால் பாதிக்கப்பட்டவர்கள் இந்த ஆலயத்திற்கு தொடர்ச்சியாக ஏழு சனிக்கிழமைகள் வந்து சுந்தரராஜ பெருமாளை நெய்தீபமேற்றி வணங்கினால் அனைத்து துன்பங்களும் விலகும். இந்த கோவிலில் தலவிருஷமாக சிவபெருமானுக்கு உகந்த வில்வ மரம் உள்ளது. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமைகளிலும் இவ்வாலய தாயார் சௌந்தரவல்லிக்கும் வில்வ அர்ச்சனை செய்யப்படுகிறது. இத்தலத்தில் ராத்திர ஆகம முறைப்படி வழிபாடு நடைபெறுகிறது.
பாஞ்ச
வைணவ சமயத்திற்குரிய அனைத்து விழாக்களும் இவ்வாலயத்தில் வெகு விமர்சையாக கொண்டாடப்படுகின்றன. பங்குனி உத்திரம், தமிழ் வருட பிறப்பு, வைகுண்ட ஏகாதசி, அனுமன் ஜெயந்தி, தை மற்றும் ஆனி மாதத்தில் கருட சேவை வைபவம், நவராத்திரி விழாவின் போது பத்து நாட்கள் சௌந்தரவல்லி தாயாருக்கு சிறப்பு திருமஞ்சனம் மற்றும் பூஜைகள், அமாவாசை மற்றும் கார்த்திகை மாத ஞாயிற்றுக்கிழமைகளில் ஆஞ்சநேயருக்கு திருமஞ்சனம் மற்றும் பூஜைகள் போன்றவை நடைபெறுகின்றன.
திரு
பங்குனி உத்திர திருநாள் அன்று சுந்தரராஜ பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவி சமேதரராக தாயார் சன்னதிக்கு எழுந்தருள்வார்.
தாய்
இந்த நிகழ்வு சேத்தி வைபவம் என்று அழைக்கப்படுகிறது. பெரும்பாலான வைணவ தலங்களில் பெருமாள் மட்டுமே இவ்வைபவத்தில் எழுந்தருள்வது வழக்கம். இந்து சமய அறநிலையத்துறையின் கட்டுப்பாட்டில் உள்ள இந்த ஆலயத்தில் தினமும் காலை வேளையில் ஒரு கால பூஜை மட்டும் நடைபெற்று வருகிறது. இவ்வாலயம் தினமும் காலை எட்டு மணி முதல் பத்து மணி வரையும், மாலை ஐந்து மணி முதல் இரவு ஏழு முப்பது மணி வரையும் பக்தர்கள் தரிசனம் செய்வதற்காக திறந்து வைக்கப்பட்டிருக்கும். குழந்தை வரமருளும் கண்ணன். மழலை வரம் வேண்டும் தம்பதியினர் இத்தலத்திற்கு வந்து கருவறையில் உள்ள கண்ணபிரான் உற்சவ திருமேனியை தொடர்ந்து மூன்று சனிக்கிழமைகள் வழிபடுவதோடு கற்கண்டு மற்றும் வெண்ணெயை நைவேத்தியமாக படைக்க வேண்டும். பின்னர் அந்த நைவேத்தியத்தை பிரசாதமாக பெற்று சென்று சாப்பிட்டால் குழந்தை பேறு கிடைக்கப்பெறும். கண்ணனின் அருளால் குழந்தை வரம் பெற்றவர்கள் கண்ணபிரானுக்கு கொலுசு அணிவித்து நேர்த்திக்கடன் செலுத்துகின்றனர்.
அமை
அமைவிடம் தாம்பரத்திலிருந்து குன்றத்தூர் செல்லும் எண்பத்தி ஒன்பது டி என்ற பேருந்தின் மூலமாகவும், ஸ்ரீபெரும்புதூரிலிருந்து குன்றத்தூர் செல்லும் ஐநூற்றி எழுபத்தி எட்டு ஏ என்ற பேருந்தின் மூலமாக சோமங்கலத்தை அடையலாம்.
சோம்.